ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க? Be honest, heart to heart conversations are necessary. It is safe for you to talk about your feelings. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் ரொம்ப கிளியராக சொல்கிறாங்க. ஓகே, உண்மையை பேசுகிற நேரம் வந்துருச்சு. ஓகேங்களா? மனசுக்குள்ளே அடக்கி வச்சுருந்த அந்த ஃபீலிங்ஸை வந்து இப்போ நீங்கள் ரிலீஸ் பண்ணலாம். ஓகே, இப்போது அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகணும். ஓகே, உங்கள் மனசுக்குள்ளே என்னெல்லாம் அடக்கி வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் ரிலீஸ் பண்ண வேண்டிய டைம் வந்துருச்சு. ஓகே, சைலண்ட் லவ், வெளியில் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சுருந்த வலிகள் அது எல்லாமே வந்து இப்போது ஹீல் ஆகணும். ஓகே, அந்த டைம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் இதுக்கு முன்னாடி பேசாமல் இருந்திருக்கலாம், இப்போ வரைக்கும் பேசாமல் கூட இருக்கலாம் உங்கள் பர்சன் கூட. என்னென்னா ஒரு பயம்தான் காரணம், ரிஜெக்ஷன் வந்துருமோன்னு நினச்சிருக்கலாம், இல்லை இது வந்து சரியான டைம் இல்லை அப்படின்னு நினச்சிருக்கலாம். பட் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க, இப்போ தான் சரியான நேரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஹார்ட் டு ஹார்ட் கான்வர்சேஷன் பண்ணணும், அது தேவையான ஒன்று, ரொம்ப முக்கியமான ஒன்று, ரொம்ப ஹானஸ்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பேசுகிறது தான் உங்களுக்கு நல்லது, மனசை விட்டு பேசுகிறது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் பேசுனீங்க, உங்களோட ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்கும். ஓகே, உங்களுக்கு நல்லபடியாக தான் அதோட ரிசல்ட் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுவே நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும்னு சொல்கிறாங்க. ஓகே, ஈகோலாம் வேண்டாம், ஈகோலாம் தூக்கி தூரமாக போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை பேசுனீங்க, ரொம்ப ஹானஸ்ட்டாக இருந்தீங்க, வெளிப்படையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பாண்ட் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, நீங்கள் பேச நினைக்கிற விஷயம் வந்து அவங்களுக்குமே வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து அவங்களுக்குள்ளேயும் இருக்குது. ஓகேங்களா? அவங்களும் அதையே ஃபீல் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரெஸ்பான்ஸ் பாசிட்டிவாக இருக்கும். ஓகே, நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் உங்கள் பர்சன்கிட்டேருந்து வர ரெஸ்பான்ஸ் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் ஈகோவை விட்டுட்டு மூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மூவ் பண்ணுறது in the sense move forward, உங்கள் பர்சனை நோக்கி நீங்கள் ஸ்டெப் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுவே நீங்கள் no contact ஆர் செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த கார்டு. அன்சென்ட் மெசேஜஸ்லாம் இருக்கும், மெசேஜ் பண்ணணும்னு நினச்சி டைப் பண்ணுவீங்க, பட் டெலீட் பண்ணியிருப்பீங்க, பண்ணாமல் விட்டுருப்பீங்க. அன்ஸ்போக்கன் ஃபீலிங்ஸ், உங்களோட ஃபீலிங்ஸை சொல்லாமல் இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் வந்து வெளிப்படையாக பேசாமல் இருந்திருப்பீங்க. உங்களோட ஃபீலிங்ஸ் எக்ஸ் எமோஷன்ஸை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. ஓகேங்களா? பாதியை மட்டுமே சொல்லியிருப்பீங்க. உங்களோட பாஸ்ட்டாக இருந்தாலும் சரி பாதி தான் சொல்லியிருந்திருப்பீங்க. ஸோ ஹாஃப் ட்ரூத் மட்டும்தான் பேசப்பட்டிருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு ஹெவி எனர்ஜியில் இருக்குது இப்போது. ஓகேங்களா? ஸோ ஏஞ்சல்ஸ் சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் ரெண்டு பேருக்குமே இப்போ நோ கான்டாக்டில் இருக்கீங்க, செப்பரேஷனில் இருக்கீங்கன்னா ஹானஸ்டி தான் பிரிட்ஜ். ஓகே, ஹானஸ்ட்டாக நீங்கள் இப்போ பேசணும். இப்போ பேச முடியாத ஒரு சூழல் இருந்தாலுமே உங்கள் ஹார்ட்டில் நீங்கள் கா ஹானஸ்ட்டாக இருக்கணும். உங்கள் மனசளவில் நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருங்க, ரொம்ப ஹானஸ்ட்டாக இருங்க. யூனிவர்ஸ் பேசுகிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுப்பாங்க, கான்டாக்ட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, சிங்கிள்ஸ்க்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த மாஸ்க்குமே போட வேண்டாம், உங்களோட ரியல் செல்ஃபாக இருங்க, உங்களோட ரியல் ஃபேஸை காட்டுங்க. இதுதான் நான், இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாங்க, இல்லைன்னா போங்க, இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இருங்க, இல்லைன்னா போங்க அப்படிங்கிற மாதிரி இருங்க. ஓகே, உங்களோட ஒரிஜினாலிட்டியை யாருக்காகவும் மறைக்க வேண்டாம், மாற்றி காட்ட வேண்டாம், எந்த மாஸ்க்கும் போட வேண்டாம், நீங்கள் நீங்களாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ப்ரிட்டன்ட் லவ் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, எந்த ஒரு ஆக்டிங்கும் நம்ப வேண்டாம். நீங்களுமே வந்து உங்களோட ஒரிஜினாலிட்டியை மறைச்சு இன்னொரு லவ்வை நீங்கள் அட்ராக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஜென்யூன் கனெக்ஷன் தான் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகும். நீங்கள் ஜென்யூனாக இருந்தாலும் சரி, உங்கள் பர்சன் ஜென்யூனாக இருந்தாலும் சரி, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல அட்ராக்ஷன் வந்துடும். ஓகேங்களா? ரெண்டு பேருமே அட்ராக்ட் அட்ராக்ட் ஆகணும் அப்படின்னா உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒரு ஜென்யூனான ஒரு ஃபீல் இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேருமே ஹானஸ்ட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் கனெக்ஷன் ரொம்ப ஜென்யூனாக இருக்கும், அட்ராக்ட் ஆகும். ஓகே, உங்களோட வல்னரபிலிட்டி தான் உங்களோட ஸ்ட்ரென்த். ஓகேவா? அதை மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க சிங்கிள்ஸ்க்கு. ஓகே, ஸோ இந்த கார்டு மூலயமா சொல்கிற மெசேஜ் என்ன லவ் ஏஞ்சல்ஸ்னால், உண்மையை பேசுகிறது வந்து ஆர்குமெண்ட்டுக்காக இல்லை. ஓகேங்களா? இந்த கனெக்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஸ்டேபிளாக இருக்கணும், இருக்கிற பெயின் எல்லாம் முடியணும், ஒரு ஹீலிங் வரணும். ஒரு ரெண்டு பேருமே வந்து ஹானஸ்ட்டாக இருந்தீங்கன்னா ஒரு சுதந்திரம் இருக்கும் ரெண்டு பேருக்குள்ளேயுமே. ஓகே, யாராவது ஒருத்தங்க உண்மையை மறைச்சாலும் இன்னொருத்தங்களுக்கு டவுட் வரும், அது தேவையில்லாத ஆர்குமெண்ட்டை க்ரியேட் பண்ணும், ஆர்குமெண்ட்ஸ் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக போகும், அந்த இடத்துல ஈகோக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வேண்டாம். உண்மையை பேசுனா எந்த ஒரு விஷயமும் வந்து ஓவர்லோட் ஆகாது. ஓகேங்களா? ஸோ லவ் ஏஞ்சல்ஸ் அஷ்யூர் பண்ணுறது என்ன அப்படின்னா, நீங்கள் சேஃபாக இருக்கீங்க, உங்களோட ஃபீலிங்ஸ் தான் matter. Okay, you are safe, your feelings matter அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து உங்களோட லவ் வந்து உங்கள் கைக்கு வரணும், உங்களோட காதல் நீங்கள் எதிர்பார்க்குற வாழ்க்கை உங்களுக்கு அமையணும் அப்படின்னா, நான் வந்து என்னுடைய உணர்வுகளை வந்து ரொம்ப வெளிப்படையாக எந்த பயமும் இல்லாமல் வெளிப்படுத்துகிறேன், உண்மையை பேசுகிறது தான் என் காதலை வலிமைப்படுத்துது அப்படிங்கிறத மனசுக்குள்ளே நினைங்க. ஓகே, இது ஒரு அஃபர்மேஷன் மாதிரியே சொல்லுங்கள். ஓகே, நான் வந்து என்னுடைய ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸை பயம் இல்லாமல் வெளிப்படுத்துகிறேன், உண்மையை பேசுகிறது என்னுடைய லவ் ரிலேஷன்ஷிப்பை இன்னுமே ஸ்ட்ராங் ஆக்குது. இதுதான் அஃபர்மேஷன். இதை மனசில் நினச்சிங்க அப்படின்னாலே உங்களோட லவ் நோ கான்டாக்டில் இருக்கீங்களா, அதில் ஒரு கான்டாக்ட் க்ரியேட் ஆகும். ஓகே, சிங்கிள்ஸாக இருக்கீங்களா, ஒரு ஜென்யூன் லவ் அட்ராக்ட் ஆகும். ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்களா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கிளியர் ஆகும். நீங்கள் ஒரு அஃபர்மேஷனை சொல்லும் போதும் நினைக்கும் போதும் ஒரு அஃபர்மேஷனை ஃபாலோ பண்ணுறீங்கன்னாலே உங்கள் மனசு ஆட்டோமேட்டிக்காக அந்த அஃபர்மேஷன் பாதையில் போகும். ஸோ அதனால தான் அஃபர்மேஷன்ஸ் ரிப்பீட் பண்ணுறது. ஓகே, நீங்கள் ஹானஸ்ட்டாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சாலுமே இந்த விஷயத்தை அவங்க அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது, சொன்னால் ஹர்ட் ஆவாங்க, இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகும் அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக உண்மையை வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிடுவீங்க. நீங்கள் உண்மையை சொல்கிறது எந்த விதத்துலேயுமே நெகட்டிவ் ஆகாது. ஒரு ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தலாம் அட் the moment. But அடுத்து கொஞ்ச நேரத்தில் ரியலைஸ் பண்ணும்போது சரி அவங்க நம்மக்கிட்ட உண்மையாக இருக்காங்க, இதை மறைக்கிறதுனா மறைச்சிருக்கலாமேன்னு அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஆப்போனண்ட்டில் இருக்கவங்க. ஸோ உண்மையை மறைக்கிறதால ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்பாயில் ஆகுமே தவிர அப்போ வந்து ஹாப்பியாக இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஆட்டம் காண ஆரம்பிச்சிடும் ரிலேஷன்ஷிப். பட் உண்மையை நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ கசக்கும், ஆனால் அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ண பண்ணிடுவீங்க, ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகும். ஓகேவா? ஸோ இதுதான் உண்மையை சொல்கிறதும் மறைக்கிறதுக்குமான வித்தியாசம். இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் அதை தான் சொல்கிறாங்க. be honest, நேர்மையாக இருங்க, உண்மையாக இருங்க, வெளிப்படையாக பேசுங்க. ஹார்ட் டு ஹார்ட் கான்வர்சேஷன் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப நெசசரி. ஓகே, அதுதான் உங்களை பாதுகாக்கும். உங்களோட ஃபீலிங்ஸை நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் உங்கள் ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு மனசு மட்டும் இல்லை, ஹெல்த்துமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபீலிங்ஸை சப்ரெஸ் பண்ண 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 அது வந்து உங்கள் ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணும். மன அழுத்தத்தை கொடுக்கறதோடு இல்லாமல் மன அழுத்தம் வந்தாலே உடம்பும் கெட்டு போயிடும் இல்லையா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க. ஹானஸ்ட்டாக இருக்கிறது எப்போவுமே எந்த விதத்துலேயும் நமக்கு கெடுதலை செய்யாது. அந்த சமயத்துக்கு வேணால் அது கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் அது ஒரு நல்ல விஷயமாக தான் மாறும்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரீசன் இப்படி ஒரு கார்டு வந்திருக்கு அப்படின்னா யாரோ இந்த மாதிரியான நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாரோ வந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க, அதுதான் அதுக்காக தான் லவ் ஏஞ்சல்ஸ் இந்த கார்டு மூலயமா இப்படி ஒரு மெசேஜை கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அண்ட் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆகிற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.